தர்மபுரி அருகே பாம்பை கண்டு ஓடி தவறி நூறு அடி கிணற்றில் விழுந்த முதியவர் பத்திரமாக உயிருடன் மீட்கப்பட்டார் பாப்பிரெட்டிப்பட்டி அடுத்த குட்லஹள்ளி கிராமத்தைச் சேர்ந்த பெரியண்ணன் என்பவர் தனது நிலத்தில் நடந்து சென்றபோது அங்கு பாம்பு ஒன்று வந்துள்ளது அதை கண்டு அதிர்ச்சியடைந்து ஓடிய அவர் கால் தவறி கிணற்றில் விழுந்துள்ளார் தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் ஒரு மணி நேரம் போராடி முதியவரை மீட்டனர் तो बका बणू बण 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 திருவேர் திருவேற்காட்டில் தனியார் விடுதியில் இருந்து தேமுதிக பிரமுகரின் உடல் அழுகிய நிலையில் மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது தேவி கருமாரியம்மன் கோவில் அமைந்துள்ள சன்னதி தெருவில் உள்ள தனியார் விடுதியில் தேமுதிக பிரமுகரான ஏழுமலை என்பவர் இறந்து கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது சம்பவ இடத்திற்கு சென்று அழுகிய நிலையில் இருந்த உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் இறப்பிற்கான காரணம் குறித்து விடுதி ஊழியர்கள் மற்றும் உரிமையாளரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க